வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetin Kaimanamக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் தான். செட்டிநாடு உருளைக்கிழங்கு மசாலா இதெல்லாம் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலரே வந்து நல்லா டார்க் கலராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கவும் ரொம்ப லுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ஏ ஒன்றா இருக்குங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் வதங்கணுன்னு. இது வந்து நீங்கள் சாதம் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிடவே நல்லாயிருக்கும் இது உங்களுக்கு இந்த பொரியல். நிமிஷம் வதக்கினா போதும். இதில் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், இது மிளகுத்தூள், இதுதான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுடலாம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன். மிளகுத்தூளும் சீரகத்தூள் சோம்புத்தூளும் கூட ஒரு ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வாசனை ரொம்ப வேண்டாம் அப்படின்றவங்க அரை ஸ்பூன் கம்மி பண்ணிக்கோங்க, அரை ஸ்பூனு. இப்போ இதில் ஒரு ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் எனக்கு பெருசாக இருந்ததால் மீதி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் தக்காளி தான் ஊற்றிக்கணும், இதில் ரொம்ப தக்காளி வேண்டாம். ஏன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு, ஒரு சின்ன கிண்ணத்தில் பட்டாணி, இவ்வளோ தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு இதில் வேக வச்சே வச்சுருக்கேங்க. ஒரு அரை கப் பட்டாணி எடுத்துக்கிட்டேன்னா, அதே மாதிரி ஒரு கப் உருளைக்கிழங்கு, ரெண்டு உருளைக்கிழங்கு தான். ஒரு சின்ன தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதுக்கு ரொம்ப தக்காளி எல்லாம் தேவைப்படாது.
ரெண்டுமே வேக வச்சிரு.
ரெண்டுமே பட்டாணியும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன் உப்பு போட்டு. ஆனால் உப்பு பத்தாது, கம்மியாக போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் ஏன்னா மசாலாவில் உப்பு போடணுன்றதால இப்போ நான் உப்பு இதில் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் சுருளட்டும், அப்புறம் காமிச்சிடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் சுருளட்டும். இது இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன் இதில். ஏன்னா உங்களுக்கு நல்லா எடுத்து காட்டும் அந்த டேஸ்ட்டை ரொம்ப. இப்போ நான் இது வந்து தயிர் சாதத்துக்கு பண்ணியிருக்கேன், அதனால் மசாலா ரொம்ப போடலை. உங்களுக்கு வந்து சப்பாத்திக்கோ இல்லைன்னா வந்து வெறும் சாதத்தில் போட்டு பிரட்டிக்கவோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் மசாலா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக்கிங்க. தக்காளி வெங்காயம் ஜாஸ்தியாக்கிங்க, மற்ற மசாலா எல்லாம் ஜாஸ்தியாக்கிங்க. சோம்பும் சீரகமும் சொன்ன இல்லை, ஒரு ஒரு ஸ்பூன் வேண்டாம், வாசனை வேணாம்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்கன்னு. இது வாசனை கரெக்டாக இருக்குங்க, ரொம்ப வாசனை இருக்காது. இன்னும் கூட நீங்கள் அரை ஸ்பூன் ஜாஸ்தி போட்டுக்கிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் சீரகத்தூள். சோம்பு இல்லைனாலும் சீரகத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இது முடிஞ்சது. இப்போ கருவேப்பிலை மட்டும் தூவி இதை இறக்கிடலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் எப்படின்னு பார்த்தோம். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் எல்லாம் மற்றதெல்லாம் வாசனை பொருள்லாம் வேணால் நீங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். அரை அரை ஸ்பூனே எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா சப்பாத்தி உள்ளே வச்சு ரோல் பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஊறாது, ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ரசம் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு உருளைக்கிழங்கா இருக்குங்க. எப்பவும் பண்ணுற ஒரு நார்மலான உருளைக்கிழங்கா இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.